Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். திருச்செந்தூரில் முருகன் கோயிலில் வந்து 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகத்துக்கு போக முடியலை. கும்பாபிஷேகம் கழிஞ்சதுலேருந்து 48 நாளுக்குள்ளே போனால் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. 10ஆம் தேதி கிட்ட ஊருக்கு போக வேண்டியிருந்தனால 11ஆம் தேதியெலாம் நாங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் கிளம்பிட்டு 48 நாளுக்குள்ளே போயிட்டு வர்றது நல்லதுன்னு சொன்னனால நாங்களும் போயிட்டு வந்துட்டோம். 11ஆம் தேதி கிளம்பி போனோம். திருச்செந்தூர் உள்ளே போகிறதுக்குள்ளே வழி பாதை தான் இது. என்ட்ரன்ஸில் உள்ளது தான் நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டு பக்கமும் கடைகள் இருந்தது. அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பிள்ளையார் இருந்தார். பிள்ளையாரை வந்து நம்ம வழிபட்டுட்டு நம்ம உள்ளே இப்படி நடந்து போன உடனே ஃபஸ்ட் பிள்ளையாரையும் கும்பிட்டுட்டு கோமாதா இருந்தது. கோமாதாக்கும் பழம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் அப்படி கடற்கரையில் போய் கால் நனைச்சிட்டு சாமி கும்பிட போகலான்னு இப்போ கடற்கரைக்கு தான் போயிட்டுருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. திருச்செந்தூருக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலயமா திருச்செந்தூர் பார்த்துக்கலாம். அந்த கோபுரம் அலங்கரித்து வச்சுருந்த ஃபோட்டோ வீடியோ தான் நீங்கள் அடுத்தது பார்க்க போகிறீங்க. கடலுக்கு கிட்ட நம்ம நெருங்கி வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இருக்காங்கன்னு பாருங்கள். நிறைய குட்டி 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 வேல் மாதிரி, மேலே மயில் வர்றது மாதிரி அவ்வளோ அழகாக அரேஞ்ச்மெண்ட் இருந்தது. நிறைய பேர் கீழே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கோயிலை சுற்றி வந்து கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. நிறைய பிளேஸ் நல்லா எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. அப்போ கோயிலுக்குள்ளேயும் கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து கடற்கரையில் சீக்கிரமாக நம்ம வந்து கால் வந்து நினச்சிட்டு நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு ஈஸியாக நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டம் வந்து நார்மலாக திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரியே தான் இருந்தது. ஆனால் கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா 3 அந்த கவுண்டர் கணக்கை வச்சுருக்காங்க. திருப்பதியில் இருக்கிறது மாதிரியே 3 இதில் அடைச்சி அடைச்சி விடுறாங்க. ஃபஸ்ட்டு வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்குது, அதில் வெயிட் பண்ண வச்சுட்டு அடுத்த ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அந்த குடோனில் அடுத்தது அனுப்புகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மக்கள், கோயிலுக்கு வந்த மக்கள் எல்லாமே அங்கே தான், பொது தரிசனத்துக்கு உள்ளவங்க எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. 100 ரூபா டிக்கெட்டு, அப்புறம் 300 ரூபா டிக்கெட்டு, 500 ரூபா டிக்கெட்டு, 2000 ரூபா டிக்கெட்டு வரைக்குமே கொடுத்து போகக்கூடியவங்களும் இருக்காங்க. நாங்கள் வந்து பொது தரிசனத்தில் தான் போனோம். அந்த குடோனில் ரெண்டாவது குடோனு ஃபஸ்ட்டில் வந்து வெயிட்டிங் ஹால் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குடோனில் வந்து சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. வெண்பொங்கல், அப்புறம் வந்து லெமன் சாதம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. எல்லா குடோன்லேயுமே வந்து தண்ணி வசதி நல்லாவே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது அங்கே.
ஆனால் நாங்கள் லைனில் நின்று சாமியை பார்க்கறதுக்கு மட்டுமே 4.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 4:30 மணிக்கும் நாங்கள் நின்று அந்த ஒவ்வொரு இது குடோன்லேயே அடைச்சி அதில் வெளியே வர்றதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு வந்து 4:30 மணிக்கூர் ஆயிடுச்சு. 11ஆந்தேதி, 7ஆந்தேதி கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. 11ஆந்தேதி நாங்கள் போனோம். வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமைனால ரொம்ப ஸ்பெஷல் ஊரில். அதனால் மக்கள் எல்லாமே நிறைய கூட்டம் வந்து திரண்டு வந்துட்டே இருந்தாங்க. வெளியே உள்ளது தான் இவ்வளவு இது, உள்ளே வந்து அப்போ எவ்வளோ கூட்டம், இதோடையும் அதிகமான பொது தரிசனத்துக்கு அவ்வளோ கூட்டம். நாங்கள் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. எப்பவும் திருச்செந்தூரில் இந்த மாதிரி தான் இருக்கும். வெளியே திருச்செந்தூர் கோபுரம் அந்த வேலோட இருக்கிறது. கீழே அலங்காரம் பண்ணி வச்சுருந்த அந்த இதெல்லாம் சேர்த்து வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. திருச்செந்தூர் முன்னாடி மாதிரியே இல்லை, இப்போ டோட்டலாகவே மாறிடுச்சு. அடிக்கடி போனவங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ நல்லா நீட்டாக நிறைய ஸ்பேசஸ்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி, கடல் வந்து இப்படி சுற்றி வந்து இப்படி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருந்தது. அந்த சைடு வந்து அன்னதானம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுதான் பொது தரிசனம் போகிறதுக்கான வழி. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஃபோனு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, நாங்கள் இதுக்கு முந்தின தடக்க திருச்செந்தூர் போயிருக்கும் போது கொடுத்துட்டோம். அதே ஞாபகத்தில் நாங்களும் ஃபோனை வந்து அங்கே கொடுத்துட்டு நாங்கள் போயிட்டோம். கடைசி பார்த்தாச்சுன்னா எல்லாருமே ஃபோன் கொண்டு வந்திருந்தாங்க. வீடியோஸ்லாம் அந்த குடோனில் அடைச்சிருந்தது எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் கடல் நெருங்கி இருக்க மாதிரி உள்ள திருச்செந்தூர் கடலை அழகாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபோனை கொடுத்துட்டு போனதுனால அந்த வீடியோஸ் கிளிப்லாம் எடுக்க முடியல. வெளியே வந்துட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் யானையை வந்து பார்த்தோம். யானையை கொஞ்ச நேரம் நல்லா கொஞ்ச நேரம் யானையை பார்த்துட்டே இருந்துட்டு வீடியோலாம் எடுத்தோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்குள்ளே அந்த குடோன் அந்த இது இருந்தது. அது நடந்துகிட்டே இருந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரும்போதே மணி வந்து 4:30 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. திருச்செந்தூரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலை சுற்றி பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் அதோட மகிமையே தனியான ஒரு மகிமை. அதுவும் கும்பாபிஷேகம் கழிஞ்சு 48 நாளுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொன்னதுனால நாங்களும் ஊருக்கு போகக்கூடிய பிளான் இருந்தோடனே போயிட்டு வந்துட்டோம். நீங்களும் போயிட்டு வாங்க, திருச்செந்தூரை முருகனை கும்பிட்டுட்டு வாங்க. Bye, see you, take care.